அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலை. Welcome back to Tamil Islamic guide. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic guide. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ்க்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹால இந்த ஒரு bayan மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழியை வச்சுருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீரை நொடியில் நமக்கு துடைக்கக்கூடிய, இன்னும் நம்மளுடைய துவாக்களை கபூலாக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திக்ரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துன்யாவில் மனிதர்களாகிய நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சமாளித்து தான் இந்த வாழ்க்கையவே வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி தானே? அல்லாஹத்தால நமக்கு ஒரு சோதனையை கொடுத்தான் அப்படின்னா அந்த சோதனைக்கு பின்னாடி நிச்சயம் நமக்கு மகிழ்ச்சியை நமக்கு வச்சுருக்கான், நிம்மதியை வச்சுருக்கான் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹத்தால தனக்கு பிடித்தவங்களை மட்டும்தான் சோதிப்பான் அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய பாவங்களுக்கு பகரமாக கூட அல்லாஹத்தால நமக்கு சோதனைகளை கொடுத்துருக்கலாம். அதனால இன்ஷா அல்லாஹ் சோதனைகளை ஏற்று அல்லாஹிடத்துல பொறுமையோட உதவி தேடுங்க. நிச்சயம் அல்லாஹத்தால கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வான். ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கஷ்டங்களை என்கிட்ட ஷேர் பண்ணி dua செய்ய சொல்கிறீங்க. நிச்சயம் எனக்கு நான் எப்படி dua செய்வேனோ அதே போல் தான் என்னுடைய துவாவில் உங்களையும் நான் சேர்த்துருக்கேன். அதனால் கவலையப்படாதீங்க. அல்லாஹத்தால மிக வேகத்தில் நமக்கு பதில் தருவான். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய துவாக்களையும் நமக்கு கபூலாக்குவான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளுடைய துவாவையும் கபூலாகும். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு திக்ரை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதி வரும்போது உங்களுடைய துவாக்களை அல்லாஹத்தால கபூலாக்குறான். இன்னும் உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், துக்கங்கள் நீங்கிறதுக்காக, உதவிக்காக இன்னும் மறைமுகமான முறையில் அல்லாஹத்தாலா உங்களுக்கு உதவி செய்கிறான். மாஷா அல்லாஹ், இது எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அல்லாஹத்தாலா அவனுடைய பாதையில் அவன் மறைமுகமாக நமக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியமான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். கடன் பிரச்சனை ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே போகும், இன்னும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்துக்காக, இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் வேணும், கடுமையான நோயிலிருந்து அல்லாஹத்தாலா என்னை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மள ஒவ்வொருத்தரும் நினைப்போம்.
இன்னும் நான் வந்து வியாபாரத்தில், தொழிலில், வருமானத்தில் நமக்கு பரக்கத்தை கொடுக்கணும். அல்லாஹத்தாலா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நமக்கு பரக்கத்தை கொடுக்கணும்னு நம்ம ஒவ்வொருத்தரும் விரும்பக்கூடியவங்களாக இருப்போம். இன்னும் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளையும் நம்ம வந்து வச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம அதிகமாக dua செய்யக்கூடியவங்களாகவும் நிறைய பேர் இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் நிறைய இந்த ஒரு காரணம் இல்லை, எனக்கு நிறைய காரணம் இருக்குது அப்படின்னு நம்மள நிறைய பேர் இருப்போம் இல்லையா? ஏன்னா ஒ மனுஷங்களுக்கு பல தேவைகள் இருக்கும், பல மனிதர்களுக்கு பல தேவைகள் இருக்கும். எனக்கு இருக்கக்கூடிய தேவை உங்களுக்கு இருக்காது, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அதனால் பிரச்சனைகளும் தேவைகளும் வேறுபடும். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அல்லாஹ்விடத்தில் நம்ம கையேந்தி கேட்கும்போது அல்லாஹத்தால ஒவ்வொருத்தவங்களுக்கும் தக்க தேவையை அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். ஏன்னா நமக்கு என்ன தேவைப்படுது, இந்த நேரத்தில் நமக்கு இது சரியா தவறா அப்படிங்கிறது அல்லாஹத்தால அறியக்கூடியவன். எந்த நேரத்தில் எதை கொடுத்தா நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத அல்லாஹத்தால அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்னா அவன் தான் நம்மளை படைச்ச ரப்பு இன்ஷா அல்லாஹ். அதனால் அல்லாஹ்விடத்தில் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அதிகமாக உதவி தேடுங்க. அல்லாஹும் அதை தான் குர்ஆனில் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கவலைகள் கஷ்டங்கள்லேருந்து அல்லாஹத்தாலா பாதுகாக்கிறான். ஒரு விதமான மன நிம்மதி அல்லாஹத்தாலா நமக்கு நசீபாக்குறான் இன்ஷா அல்லாஹ். அந்த அமல் என்ன அப்படின்னா, டெய்லி இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மக்ரிபை தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யக்கூடியவங்களாக இருங்க. மொதல் விஷயம், அல்லாஹ்வை புகழும் விதமாக யாதல் ஜலாலி வல்லிக்ராம் யா அல்லாஹ், யாதல் ஜலாலி வல்லிக்ராம் யா அல்லாஹ், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே என்னுடைய இறைவனே அப்படின்ட்டு ஒரு பொருள் கொண்ட ஒரு சிறந்த ஒரு இஸ்மு. இன்னும் சொல்லப்போனால் இதை பற்றி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் அல்லாஹ்வை மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே என்று அழைத்து அவங்களுடைய தேவைகளை கேட்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றாமல் இருப்பதில்லை அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாக்குறுதி கொடுத்த ஒரு சிறந்த ஒரு திக்ரு தான் இந்த திக்ரு. அதனால் மொதல் விஷயம் யாதல் ஜலாலி வல்லிக்ராம் யா அல்லாஹ் அப்படிங்கிறத குறைஞ்சபட்சம் நூறு முறை ஓதிக்கோங்க. இந்த ஒரு அமலை நீங்கள் இந்த வக்து தான் அப்படின்னு இல்லை, எந்த வக்துலையுமே நீங்கள் செய்யலாம். எந்த வக்து தொழுகையை தொழுதுட்டு அந்த வக்து தொழுகையிலே நீங்கள் தொழுதுக்கலாம், ஓதிக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் குறிப்பிட்ட நேரம் என்னென்னா ஃபஜரு, அசரு, மக்ரிபு இந்த மூன்று வக்து நேரமும் வந்து சிறந்த நேரமாக இருக்குது. அதனால இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இன்னும் dua கபூல் ஆகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வக்து தொழுகையை நீங்கள் தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வில் உட்காந்து இந்த அமலை செய்யுங்க. மொதல் விஷயம் அந்த இஸ்ம நூறு முறை ஓதிக்கோங்க. இரண்டாவதாக இஸ்திகஃபார். இஸ்திகஃபாரோடைய சிறப்புகளை நான் ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கேன். அதனுடைய பலன்கள் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தேவையும் நமக்கு நிறைவேற்றி தரும். இன்னும் அரியாபுரத்திலிருந்து ரிசுக்கு அல்லாஹத்தாலா வா வழங்குவான். இன்னும் அல்லாஹத்தாலா மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இன்னும் குழந்தை பாக்கியம் நசீபாகக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. இப்படி நிறைய தேவைகளை அல்லாஹத்தாலா நமக்கு நிறைவேற்றி தருவான். நினச்சி பார்க்காத வழியில் அல்லாஹத்தாலாவினுடைய உதவி நமக்கு கிடைக்கிது. மாஷா அல்லாஹ். இந்த இஸ்திக்ஃபார் நம்ம அதிகமாக நம்மளுடைய வாழ்க்கையில் தினமும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தினமும் நூறு முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவாங்களாம். அல்லாஹ்வினுடைய நேசர் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்படிப்பட்ட நம்ம நபியே அல்லாஹ்விடத்தில் நூறு முறை தினமும் அல்லாஹ்விடத்தில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுவாங்களாம். மாஷா அல்லாஹ். அப்போது அவங்களுடைய உம்மத்துகளாகிய நம்மளும் இந்த சுன்னத்தை பின்பற்றணும். இஸ்திக்ஃபாரை அடுத்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை பொருள் உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு இந்த ஒரு திக்ர், யார் இந்த ஆயத்தை நூற்றி ஒரு முறை ஓதுவராங்களோ அவங்களுக்கு அல்லாஹத்தாலா கவலைகள் துக்கங்கள் நீங்கிறதுக்கு அல்லாஹத்தாலா உதவி செய்கிறான், இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி நமக்கு ஹதீஸில் வருது. இன்னும் சொல்லப்போனால் இது திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனமாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சிறந்த வசனம் என்ன அப்படின்னா, வ உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பசீரும் பில் இபாத். வ உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பசீரும் பில் இபாத். இது திருக்குர்ஆனில் நாற்பதாவது சூறால நாற்பத்தி நாலாவது வசனமாக இடம்பெறுது. அதாவது இதனுடைய பொருளே பாருங்கள், என்னுடைய காரியத்தை அல்லாஹ்விடம் நான் ஒப்படைக்கிறேன், நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை பார்க்கிறவனாக இருக்கிறான். மாஷா அல்லாஹ், எவ்வளோ அர்த்தம் வாய்ந்த பொருள் வாய்ந்த ஒரு சிறந்த திக்ருன்னு பாருங்கள். இது திருக்குர்ஆனினுடைய வசனம். அதனால் நிச்சயம் சந்தேகமே இல்லை அல்லாஹ் நம்முடைய துவாக்களை கபூலாக்குவான்ற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நூற்றி ஒரு முறை ஓதிக்கங்க. ஓதி முடிச்சுட்டு நேராக அல்லாஹு அக்பர்னு சஜிதால போய் உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேளுங்க. அல்லாஹத்தாலா நிச்சயம் துவாக்களை கபூலாக்கக்கூடிய ஒரு வல்ல ரஹ்மானாக இருக்கிறான். அதனால இந்த மூன்றே திக்ருகள் தான். மொதல் விஷயம் யாதல் ஜலாலி வல்லிக்ராம் யா அல்லாஹ் நூறு முறை, இரண்டாவது அஸ்தகஃபிருல்லாஹ் நூறு முறை, மூன்றாவது வ ஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பசீரும் பில் இபாத் அப்படின்ற திருக்குர்ஆனினுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை ஓதுறது மூலமாக நிறைய பலன்கள் இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தேவையை நினச்சி நிறைவேறலன்னு நம்ம கஷ்டப்படுறோமோ அப்படிப்பட்ட தேவையை அல்லாஹத்தில் நிறைவேற்றி தரான். இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைன்னு எதை நினைக்கிறோமோ அந்த பிரச்சனையை தீர்த்து கவலைகளை நீக்கி கஷ்டங்களை நீக்கி கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு ஆயத்து தான் இந்த ஒரு வசனம். அதனால் இன்ஷா அல்லாஹ் இதை ஒரு நூறு முறை நூற்றி ஒரு முறை ஓதிங்க. ஓதி முடிச்சுட்டு சஜிதால உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேளுங்க. அந்த துவாவை அல்லாஹத்தால கபூலாக்குறான். அழுது மன்றாடி கேளுங்க அல்லாஹிடத்துல. ஏன்னா நம்ம சிந்தக்கூடிய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் அல்லாஹத்தாலாவிடத்துல பதில் இருக்குது. அதனால நிச்சயம் அல்லாஹ்விடத்துல அழுகை வராட்டியும் அழுகை வருவது போல் பாவனை செய்தாவது உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேளுங்க நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அழுது மன்றாடி இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. இது இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க. அல்லாஹத்தாலா உங்களுடைய தேவை நிறைவேறும் வரை இது கைப்பிடிச்சுக்கோங்க. நல்லா பற்றி பிடிச்சிக்கிட்டு இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வான. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹத்தாலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவான. ஆமீன். இதெல்லாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நன்மையை நியத்துச்சு.
இன்னும் இது போன்ற நிறைய விஷயங்களை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.